சரி, இப்போ அவசியம் தினமும் பண்றது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னா, குறைந்தபட்சம் இந்தந்த நாட்கள்ல எல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னா அது என்னென்ன நாட்கள்?
நாட்கள் இருக்குங்க.
ம்.
அதாவது நம்ம தினமும் செய்ய முடியாதவர்களுக்கு என்னன்னா, முதல்ல சொல்றேங்க.
ம்.
முதல் நாள் mahalaya paksham வந்து இந்த தடவை 8/9/2025ங்க, திங்கட்கிழமை ஆரம்பிக்கிறது.
ம். ம்.
அதுல பாத்தீங்கன்னா மகாபரணின்னு வருங்க.
ம்.
இந்த பரணி நட்சத்திரம் யமனுக்கு உரிய நட்சத்திரம்னால அவர் யமன் தானங்க பாதுகாக்கிறார் எல்லாரையும்.
ம். ஆமாங்க. ஆமா.
சோ மகாபரணின்றது 12 செப்டம்பருங்க, ஆவணி மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமைங்க, அன்னைக்கு பண்ணலாங்க.
ம். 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 ஓகே.
மகாபரணி அன்னைக்கு பண்ணலாம். அதுக்கப்புறம் மத்தியாஷ்டமின்னு இருக்குங்க, அஷ்டமி.
ம். ம்.
அஷ்டமி திதி என்ன உங்களுக்கு ஏற்கனவே அஷ்டமி திதியுடைய உயர்வு பார்த்தோம்.
ம்.
இந்த பக்கம் 7, மொத்தம் 15 நாட்கள், இந்த பக்கம் 7, அந்த பக்கம் 7, நடுவுல 1.
இந்த பக்கம் 7. ம். ம்.
அப்ப இந்த 15 நாட்கள் நடுவுல வருதுனால மத்தியாஷ்டமி அன்னைக்கு பண்ணலாம்.
ம்.
இந்த தடவை என்னைக்கு வருது மத்தியாஷ்டமி வந்து 14/9ங்க, 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் 29ஆம் நாள் இது இருக்குங்க.
ம். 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 ம்.
அப்புறம் வியதிபாதம்னு ஒண்ணு இருக்குங்க. வியதிபாதம்னு அந்த வியதிபாதம் வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு இதுங்க.
ம்.
வியதிபாதம்ன்றது அந்த வியதிபாதத்துல பண்ணும்பொழுது நமக்கு அவ்வளோ க்ஷேமங்கள் கிடைக்கிறதுங்க.
ம்.
இந்த தடவை நவமி, அவிதவா நவமின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு சுவாசினியா சித்தியா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு விசேஷமாப்பா அன்னைக்கு அவள் நினைச்சுன்னு பண்ணுவா.
ம். சுமங்கலிகளா சுமங்கலிகளா.
சுவாசினிகளுக்கும் அன்னைக்கு விசேஷமா பண்ணலாம், அன்னைக்கு பண்ணலாம்.
ம். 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 ம்.
அதுக்கு மட்டும் தனியா பண்றவா, டெய்லி தர்ப்பணம் பண்றவா, நானா டெய்லி பண்ணிட்டே இருக்கணும்.
ம். பண்ணிட்டு இருக்கணும். ம்.
இப்ப நம்ம வீட்டுல யாராவது சுவாசினி சித்தியா இருக்கா, அவளுக்கு பண்ண நினைச்சுன்னா அன்னைக்கு விசேஷமா பண்ணலாம்.
ம். பண்ணிக்கலாம். ம்.
அன்னைக்கு அதே மாதிரி வெத்திபாதம்னு அந்த இதுவும் வருதுங்க.
ம்.
இப்ப அடுத்தது புரட்டாசி மாசம் பிறந்துருதுங்க. இப்ப நீங்க கேட்டீங்களா புரட்டாசி மாசம்னு, புரட்டாசி மாசம் கஜச்சாயின்னு பிரதோஷத்தன்னைக்கு வருங்க.
ம். ஆமா. ம்.
சன்னியஸ்த மகாலயம்னு ஒன்று இருக்கு. சன்னியஸ்த மகாலயம் சன்னியாசிகள்னா சித்தியா இருக்காங்க பாருங்க, அவங்கள நினைச்சுன்னு பண்ணலாம் தனியா.
ஆமா. ம். ம். ம்.
சன்னியாசிகளுக்கு ஒண்ணு இல்ல மோட்சம்னா கூட அவங்க முன்னாடி பிறந்ததுன்னு அப்புறம் சன்னியாசம் வாங்கியிருக்காங்க.
ஆ. ஆமா.
அந்த அதனால நமக்கு ஒரு ஒரு சம்பந்தம் இருக்கு அவ கூட. நம்ம அவளுக்கு சன்னியஸ்த மகாலயம்னு சன்னியாசிகளுக்குன்னு நம்ம நினைச்சுன்னு பண்ணலாம்.
ம். ம்.
அப்புறம் கஜச்சாயின்னு இருக்குங்க. கஜச்சாயான்னு சாயானா நிழலுங்க.
ம்.
ஒரு யானையுடைய நிழல்லாம் பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க.
ம். ம்.
நமக்கு நிறைய ஐஸ்வர்யங்கள், நிறைய நன்மைகள் தரக்கூடியதுங்க.